ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை, சிகப்பரிசி மாவு கொழுக்கட்டை. நம்ம ரெகுலராக செய்கிற அரிசி மாவு இல்லாமல் சிகப்பரிசி மாவு வச்சு இந்த கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். நல்லா சூப்பரான நல்லா ஹெல்த்தியான இந்த கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ண நல்லாயிருக்கும். கொழுக்கட்டையில் உள்ளே வச்சுருக்கிற பூர்ணம் கூட நல்லா டேஸ்டியானது, நல்லா ஹெல்த்தியானது. ஸோ சிகப்பரிசி மாவில் நிறைய நியூட்ரிஷன் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நம்ம நார்மலாக செய்கிற அரிசி மாவில் செய்யாமல் இந்த மாதிரி மாவு சிகப்பரிசி மாவில் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் நம்ம செஞ்சு கொடுத்த ஃபீலிங் இருக்கும். ஸோ சூப்பரான இந்த டேஸ்டியான சிகப்பரிசி கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது சிகப்பரிசி மாவு, ரெட் ரைஸ் வரும் இல்லைங்களா, அதோட மாவு. ஸோ இந்த மாவு வச்சு தான் இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வச்சு இதை கரைச்சி கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்குவோம். அடுப்பில் இன்னொரு கடாயை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடுறதும் துருவின தேங்காய் இதில் போட்டு இது லைட்டாக வறுத்துக்கலாம். இதோட வெள்ளை எள்ளு கொஞ்சம் கசகசா ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையும் உடச்சக்கல்லையும் ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கலாம். வேர்க்கடலை உடச்சக்கடலை ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இங்கே இதுக்கு பதிலாக முந்திரி சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். பட் இது கொஞ்சம் நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும், சாப்பிடும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதில் வெள்ளை கரைசலை வடிகட்டி விட்டுடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இந்த பூரணம் நல்லா இறுகி லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொஞ்ச நேரம் அடுப்பில் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா இறுகி வந்து ஆறின பிறகு நமக்கு அந்த லட்டு பிடிச்ச அளவுக்கு வரணும். இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் இந்த கப்பால் நான் 2 கப் அளவுக்கு மாவு அளந்தேன். அதே கப்பால் 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சிகப்பரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போதே நல்லா கிண்டி விடுங்க. நம்ம கிட்டத்தட்ட அரிசி மாவில் எப்படி கொழுக்கட்டை செய்வோமோ அதே மெத்தட் தான் இது சிகப்பரிசி மாவு. ஸோ கட்டிப்படாமல் கிண்டி விட்டே இருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி செய்கிறதால கொழுக்கட்டை ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் ஹார்ட் ஆகாது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த அரிசியில் செஞ்சிங்கன்னா ஹெல்த்தியானது கூட, நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது சிகப்பரிசி. இந்த அரிசியில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. கொஞ்ச நேரம் மூடி விட்டோன்னா ஆறிடும். ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். ஆறுறதுக்குள்ளே நம்ம இந்த பூரணத்தை லட்டு ஆட்டம் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ மாவு கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை நல்லா நம்ம ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்ச மாவில் இந்த மாதிரி கொழுக்கட்டையாட்டம் பிடிச்சி இந்த ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மாவு நல்லா வெந்திருக்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்தால் போதும். குண்டான்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஹெல்த்தியான சிகப்பரிசி மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது மலேசியா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.